சென்னையை அடுத்த மாதவரத்தில் அமைந்திருக்கும் கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் விவசாயிகளுக்கு தேவையான புதிய கருவிகள், உபகரணங்களை தயாரித்து அறிமுகம் செய்துள்ளது. குறைந்த விலையில் கிடைப்பதால் கால்நடை மற்றும் செல்ல பிராணிகளை வைத்திருக்கும் பலரும் இவற்றை வாங்குவதில் மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு இரண்டாம் பசுமை புரட்சி மற்றும் வெண்மை புரட்சிக்கான இலக்குகளை நோக்கி வேகமாக செயல்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்களுக்கு தேவையான பலவிதமான கருவிகள், உபகரணங்களை தயாரித்து அறிமுகப்படுத்தி வருகிறது. இதுபோன்ற கருவிகளை மிகுந்த தரத்தோடும் குறைவான விலையிலும் பயனாளிகளுக்கு வழங்கும் வகையில் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏற்கனவே உத்தரவிட்டார். அதன்படி பல்கலைக்கழக புதிய கண்டுபிடிப்பு மற்றும் கருவி மயமாக்கல் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. இதன் மூலம் வீடுகளில் வாத்து, கோழி, முயல் போன்றவற்றை வளர்ப்பதற்கு ஏற்ற வகையில் நவீன முறையில் வடிவமைக்கப்பட்ட கூண்டுகள் உள்ளிட்ட உபகரணங்கள் இங்கு தயாரிக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் மிக குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்றன.
மிகு ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு ஒன்றரை கோடிக்கு ஒரு திட்டமே கொடுத்துருக்காங்க. இந்த பண்ணை பொருட்களுக்கெல்லாம் வந்து தயாரித்து விவசாய பெருமக்களுக்கு வந்து குறைந்த விலையில் வந்து கொடுக்கணுன்ட்டு. இது வந்து தேவையான அளவு வந்து வடிவமைக்கப்பட்டு ஆராய்ச்சியினுடைய அடிப்படையில் என்னென்ன தேவைகள் அந்த விலங்குகளுக்கும் கால்நடைகளுக்கு தேவையோ அந்த பாகுபாடின் அடிப்படையில் அது ஒரு ஆராய்ச்சி செய்து அதனுடைய முடிவுகளுக்கு ஏற்பட்டு இந்த உபகரணங்கள் வெளிவந்திருக்கிறது. இது நிறைய விவசாய பெருமக்கள் வாங்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி பண்ணை தொழில் செய்வங்க குறைந்த அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் விற்பனை செய்யப்படும் கால்நடை வளர்ப்பு தொடர்பான உபகரணங்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது.